உலகெங்கிலும் இருக்கும் பிகேன் பக்தி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் ராம்ஜி ஜனவரி மாதம் வந்தாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு நிறைய பார்த்துட்டோம் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள் இப்படி ஆக்கும் ஆக்கும் குரு பயிற்சி பலன் சனி பயிற்சி பலன் ராகு ராகுகேது பயிற்சி பலன் எல்லாம் பார்த்தாச்சு இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு பிரிச்சு சும்மா கீழ கீழின்னு கீழ்ச்சாச்சு போதடிக்குது குருஜி போதும் விட்டுருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் தொடங்கிவிட்டது இந்த ஜனவரி மாத பலன்கள் என்ன இந்த ஜனவரி மாதத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் என்ன பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னா நிறைய விஷயம் நடக்க போகுது இந்த மாதம் சூரிய பகவான் தனுசு ராசிக்கு போகிறார் ம வந்து மகரத்துக்கு போகிறார் அதுக்கப்புறம் புத பகவான் மகரத்துக்கு போகிறார் இதெல்லாம் நடக்கட்டும் ரிமார்க்கபிள் சேஞ்சஸாக ரெண்டு நடக்குது ஒரு மைனஸு ஒரு ப்ளஸ்ஸு அது என்ன மைனஸு வருகின்ற பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் அடைகிறார் வக்கரம் அந்த ஆள் வக்கரானா எனக்கு என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் எந்த கிரகம் வக்கரமானாலும் அதனுடைய பலன்களை மாற்றி செய்யும் ஒரு விஷயம் நமக்கு ஒரு அனுகிரகம் கிடைக்கிது அது வக்ரம் ஆயிடுச்சுன்னா அந்த அனுகிரகம் கிடைக்காம போடும் ஸோ அது ரொம்ப நோட்டபுள் பாயிண்ட் அது ஸோ அப்போது செவ்வாய் பகவான் கடகத்தில் இருப்பவர் வக்ரகதி அடைந்து மிதுனத்துக்கு செல்லுகிறார் எப்போ பதினெட்டாம் தேதி அதே மாதிரி இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கர பகவான் மீனத்திலே உச்சமடைகிறார் சுக்கர பகவான் உச்சம் பெறுகிறார் சுக்கர பகவான் உச்சமான என்னாகும் முத்தம் முத்தம் முத்தமாக ஒரே ரொமான்டிக்ஸ் எல்லாருக்கும் உலகத்துக்கே ரொமான்ஸ் தான் சார் சுக்கர பகவான்லாம் உச்சமாயிட்டார்னா கடலுக்கு காதல் வந்தால் காரை ஏறி வந்தால் போதும் சுக்கரனுக்கெல்லாம் காதல் வந்ததுன்னா அப்படி காதல் வரும் ஸோ இந்த இரண்டு ப்ளஸ்ஸும் ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ்ஸு இதை இரண்டும் சேர்ந்து ஜனவரி மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்க போகிறது வழக்கம் போனால் நம்ம ஸ்டைலில் சார் நம்ம ராசிபலனுக்குன்னு ஒரு ரிமார்க்கபிள் கிளைண்ட்ஸ் இருக்காங்க நமக்குன்னு சில ஆடியன்ஸ் இருக்காங்க உலகம் பூரா பிகெயின் பக்திக்குன்னு ஒரு ஆடியன் பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க காரணம் என்ன அப்படின்னா நம் உண்மைகளை மட்டும்தான் வெளிச்சமிட்டு சொல்லுகிறோம் அதை வலிக்காத மாதிரி ஒரு ஆப்ரேஷனே பண்ணாலும் வலிக்காத மாதிரி அழகாக புரிகிற மாதிரி சொல்கிறோம் அதனால தான் பிகேன் பக்திக்கு உலகம் ஃபுல்லாக இத்தனை நேர்கள் ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா பக்திக்கு பிஹைண்ட் பிஹைண்டுனா என்ன இருக்குது பின்னாடி பக்திக்கு பின்னாடி என்ன இருக்குது நம்மளுடைய எஃபர்ட்ஸ் இருக்குது நம்மளுடைய முயற்சிகள் இருக்குது அதை பற்றி பேசுவது தான் இந்த பதிவின் நோக்கம் ஆக இதில் நாம் இரண்டு விஷயங்கள் பார்க்கப் போகிறோம் ஒன்று மீண்டும் சொல்லுகிறேன் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற செவ்வாய் வக்ரம் மிதுனத்திலிருந்து மிதுன ராசியில் நடக்க போகிற கடகத்திலிருந்து மிதுனம் அதே மாதிரி ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்ல வேண்டிய சுக்கர பகவானுடைய உச்சம் இது ரெண்டும் என்ன செய்ய போதுங்கிறத பார்த்திடலாம் மேஷராசிக்காரர்களுக்கான ஜனவரி மாத செவ்வாய் வக்கிர சுக்கர உச்ச பலன்கள் மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் செவ்வாய் பகவான் வக்ரமான எண்ணாகும் சுக்கர பகவான் உச்சமான எண்ணாகும் ஒரு மைனஸு ஒரு ப்ளஸ்ஸு ஸோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் செவ்வாய் இந்த ராசிநாதன் செவ்வாய் என்ன செய்கிறார் மூன்றாம் இடத்திலே வக்ரகிதி அடைகிறார் மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவான் வக்ரகிதி அடையும் பொழுது வெறும் ராசிநாதன் மட்டுமா அவரேதான் எட்டுக்குடையவராகவும் இருக்கிறார் எட்டுக்குடையவர் யார் எட்டுக்குடையவர் என்பவர் ஆயுசுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ஆயுளுக்கு அதிபதியாக இருக்கிறார் அசையா சொத்துக்களுக்கு அதிபதியாக இருக்கிறார் ராசியாதிபதியாகவும் அவரே இருக்கிறார் அவர் வந்து என்ன ஆகிறார்னா வக்ரகதி அடைகிறார் இது மிகவும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன விஷயம் ஏன் அப்படின்னா எட்டுக்குடைய அசையா சொத்துக்களுக்கு சொந்தக்காரர் வக்ரமானால் என்ன ஆகும் ப்ளட்ஜ் பண்ணக்கூடிய அமைப்புகள் உங்கள் மனசு ஃபுல்லாக அங்கே தான் போகும் நல்லா புரிஞ்சிக்க நல்லா புரிஞ்சுங்க உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்க உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்கிது கையில் ஒரு தங்கம் வச்சுருக்கீங்க ஒரு பத்து பவுன் தங்கம் எப்படியோ சேர்த்துட்டீங்க ஒரு மூணு நாலு வருஷம் கஷ்டப்பட்டு நீங்கள் சேர்த்துட்டீங்க எங்கள் மிச்சம் பிடிச்ச காசு ஏதாவது ஒரு கடன் வருதுன்னா உங்கள் எண்ணெய் எங்கே ஃபஸ்ட்டு போகும் சொல்லுங்கள் போனால் போகுது ஒன்றும் முடியலன்னா கோல்டை ப்ளட்ஜ் பண்ணிக்கலாம் கையில் தான் கோல்டு இருக்கே ஒரு லேண்ட் இருக்குது உங்கள் எண்ணெய் எங்கே போகணும்னு நினைக்கிறீங்க ஒரு ரிஸ்க் வருது திடீர்னு மாமனார் உடம்பு சரியில்லாம் போயிடுச்சு ஒரு மூணு லட்சம் கேட்குறாங்க கடன் வாங்கலான்னு தோணாது நீங்கள் என்ன நினைப்பீங்க கையில் இருக்கிற லேண்டை அடமானம் வச்சிடலாம் சுற்றி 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 இந்த லேண்டு ஜுவல்ஸ் வாங்குறது எல்லாமே அடமானம் வைக்கணும் அடமானம் வைக்கணும்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கோம் அதனால தான் அந்த லக்ஷ்மி டெவலப்பே ஆக மாட்டேங்குது நல்லா புரிஞ்சிங்க உலகத்திலே சில விஷயங்களை வந்து எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக திங்க் பண்ணவே கூடாது அப்படி திங்க் பண்ண திங்க் பண்ணால் அது நம்மளை விட்டு போயிடும் இந்த வேலை விட்டு போகலாமா வேலை விட்டு போகலாமா வேலை விட்டு போகலாமா டெய்லி நினச்சிட்டே இருந்தால் அந்த வேலை உங்கள்கிட்ட ஒரு நாள் போய்டும் அந்த மாதிரி ஜுவல்ஸு லேண்டு இதெல்லாம் வாங்குறது நம்ம அனுபவிக்கிறதுக்கு அதை அடமானம் வைக்கிறதுக்கு இல்லை அது உயிரே போனாலும் நம்ம பண்ண மாட்டேன்னு நினைக்கணும் ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் ஃபஸ்ட்டால் அதை தான் கொண்டு போய் ஏன்னா ரிஸ்க் இல்லாமல் வேலை முடிஞ்சுதா இல்லையா ஸோ அப்போது உங்களுக்கு எதாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அனுபவிக்க தானே தவிர உங்களை அடமானம் வைக்க சொல்லி யாரும் சொல்லலை ஸோ அந்த மாதிரி எண்ணங்களை செய்து அதை கலைந்து விடுங்கள் ஸோ செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூன்றாம் மீட்டர் இந்த எட்டுக்குடையவன் ஆயுசுக்கும் அதிபதி என்பதால் உங்களுடைய ஆயுசுக்கு வரக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும் ஒரு வண்டி எடுத்துகிட்டு போகிறீங்க ஸ்கிட் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும் இந்த செவ்வாய் வக்கரத்தினால் ஸோ வண்டி எடுத்து நீங்கள் ஓட்டவே கூடாது அதுலேயும் சில பேர் என்ன பண்ணுவாங்க இந்த டூ வீலர் தூக்கி ரேஸ் பண்ணுறது இந்த ரேஸ் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுவாங்க அதெல்லாம் பண்ணாதீங்க காரணம் உங்களுக்கு சார் எல்லாமே நீங்கள் பண்ணலாம் சார் நான் இப்போ தான் தம்பிக்கு ஒரு கிளாஸே எடுத்தேன் எப்படி ஜாலியாக இருக்கணும்னு ஜாலியாக எவ்வளோ வேணால் இருங்க ஜாலியாக இருக்கிற வரைக்கும் ஜாலி சார் சேஃப்டின்னா என்ன சேஃப்டிங்கிறது ஒரு கோடு இந்த கோட்டை தாண்டாமல் நீங்கள் எவ்வளோ வேணால் விளாண்டுக்கலாம் வ வண்டியில் ஸ்கின் பண்ணிக்கலாம் திருத்தவாரி பண்ணிக்கலாம் எல்லாம் பண்ணிக்கலாம் ஜாலியாக இருக்கலாம் வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கு தான் ஆனால் அந்த கோட்டை தாண்டும் போது ஒன்று ஒன்றுமே பிரச்சனை தான் நல்லா புரிஞ்சிங்க உயிருக்கு ஆபத்தாக எது மாறும் உயிருக்கு மாறக்கூடிய விஷயங்களை டெய்லி சாப்பிட்டே இருந்தால் என்ன ஆகும் உயிருக்கு ஆபத்து ஏன் ரிஸ்க் எடுக்கிறீங்க இப்போது இந்த மாதம் வந்து உங்களுக்கு டஃப்னு தெரியுது இந்த நேரத்தில் போயிட்டு நான் வந்து ஃபுட் பாய்சனான உணவுகளை சாப்பிடுவேன் சாப்பிடாதீங்க எதையாவது ஒன்று ஆய் தொலை போகுது ஸோ அப்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்போ இந்த மாதம் வந்து ரேஸில் கலந்துக்க போகிறேன் ஆட்டோ பந்தயம் ஓட போகிறேன் நான் வந்து இது பண்ண போகிறேன் அது வேண்டாம் இந்த மாதம் வேண்டாம் இது நமக்கு நேரம் தெரியல நமக்கே தெரியும் ஸோ ப்ளட்ஜ் பண்ண பண்ண வேண்டாம் எட்டுக்குடையவன் ஆபத்து எட்டுக்குடைய ஆயுசுக்கு ஆபத்தான அமைப்புகள் உருவாகிறதுக்கான நேரம் இது ஸோ மேசராசிக்காரர்கள் இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப உறுதியாக இருக்கும் ராசிநாதன் மூன்றாம் வீட்டில் வக்ரவகதி அடைவதால் ரத்த சம்பந்தப்பட்ட செவ்வானால் ரத்தம் இரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள் பிபி சுகர் அனிமிக் போன்ற பிரச்சனைகள்லாம் வருவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் இருக்குது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள் இந்த மேசராசிக்காரர்கள் அதே மாதிரி செவ்வா வந்து ஒரு ரெண்டாவது பாயிண்ட் நான் சொன்னேன் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கர பகவான் உச்சமடைகிறார் இதனால் வரக்கூடிய பலன் என்ன இந்த ஜனவரி மாதம் இரண்டு பலன்கள் மேஜராக சொன்னேன் ஒன்று வந்து செவ்வா வந்து வக்ரமாகிறதுனால வர நெகட்டிவ் சொன்னேன் சுக்கரன் உச்சமாகிறதுனால வரக்கூடிய பாசிட்டிவ் சார்ப் பணம் மழை விளையாடும் பணம் விளையாடும் சார் ப்ளட்ஜி வெக் பண்ணலான்னு நீங்கள் பணம் விளையாடுங்கிறீங்க ஒன்றுமே புரில சார் நீங்கள் ப்ளட்ஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு டென்ஷன்ஸ் வரும் ஆனால் ரெண்டு கூடையவன் உச்சம் என்பதால் பண வரவு இருந்து கொண்டே இருக்கும் பணவரவு ரெண்டுக்குடையவன் உச்சம் ஸோ தனப்பிராப்தி என்பது கேட்கும் இடங்கள் எல்லாம் உங்களுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்க பழைய பெண்டிங் பேமெண்ட்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அதனால தான் செவ்வாய் இழுத்த போக்கில் போயிடாதீங்க ப்ளட்ஜெல்லாம் பண்ணாதீங்க நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு வர வேண்டிய பெண்டிங் பணம் இருக்கு இல்லையா பழைய பேமெண்ட்டு ஒரு பில்லு வந்துருக்கு மூணு மாதம் இது அந்த பில் ஒன்றும் அடைக்கலை அந்த பணம் இன்னும் வரலை இவர் வாங்கின ஆமாம் இவன் வேறு நமக்கு தரணும் இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் யோசித்து அவங்கள்ட்டந்து வர வேண்டியதை வாங்கினாலே கடன் நடந்திடும் இப்போ செவ்வாய் இப்போ மேசராசிக்காரர்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சுக்கர பகவான் உச்சமடைகிறார் அதே சுக்கர பகவான் யாருன்னா ஏழு குடையவர் ஏழு உச்சம் என்பதால் கணவன் மனைவி சண்டை என்பதே இருக்காது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் என்பதே இருக்காது எதெல்லாம் நீங்கள் பிரிஞ்சு போயிருந்தீங்களோ கணவன் மனைவி நான் வந்து எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டே இருப்பாங்க சார் என் வீட்டுக்காரர் எதுக்கு எடுத்தாலும் ஜண்டை அதெல்லாம் சரியாது உங்கள் சண்டைகள்லாம் சரியாகி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க போகிறீங்க ஹாப்பியாக இருக்க போகிறீங்க ஸோ ஏழு குடையவன் அப்படின்னா வெளிநாட்டு யோகம் நான் வெளிநாடு போகணும் குறிச்சி நான் அமெரிக்கா போகலான்னு இருக்கேன் நான் வந்து ஒன்டேரியா ஒண்டேரியா இருக்கேன் கனடா போகலான் இருக்கேன் எல்லா கனவுகளும் நிறைவேறும் கனவுகள் நிறைவேறுவதற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும் ஸோ ஏழு கூட உச்சம் அப்படிங்கிறதுனால காதல் நிறைவேறுவதற்கான மாதமாக இந்த மாதம் அமையும் காதல் எதுக்கு எடுத்தாலும் நான் வந்து ஒரு பொண்ணை விரும்புகிறேன் அந்த பொண்ணு வந்து என் காதலை ஏற்றுக்கவே மாட்டேங்குது நான் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா இந்த இந்த மாதம் உங்களுடைய காதலை ஏற்றுக்கொள்வதற்கான அற்புதமான மாதமாக இருக்கும் ஸோ மேசராசிக்காரர்கள் உங்களுக்கு ரெண்டு நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது ஒன்று ஒரு விஷயம் என்னென்னா பணவரவு அதே மாதிரி போட்டித் தேர்வு எக்ஸாம்ஸில் கலந்துக்கிறவங்களாம் ஜெயிக்க போகிறீங்க டிஎன்பிஎஸ்சி பி பிஎஸ் இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா ஆர்ஆர்பி பிஎஸ்ஆர் பேங்க் எக்ஸாம் எல்லாம் எழுதுகிறவங்களாம் அந்த போட்டித் தேர்வுகளில் மாபெரும் வெற்றிகளை அடைவதற்கான யோகங்கள் உண்டு ஸோ அடி தூள் கலக்க போகிறீங்க ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா உங்களுக்கு வண்டியில் போகும்போது மட்டும் ஜாக்கிரதையாக போகணும் யாராவது டிரைவரை ஓட்ட சொல்லுங்கள் லெஃப்ட்டில் உட்காந்து போங்க நீங்கள் வண்டி எடுக்காதீங்க கால் டேக்ஸி மாதிரி புக் பண்ணிவிட்டு போகிறது நல்லது பைக்கில் போகிறதா இருந்தால் ஓரமாக போயிட்டு ஓரமாக வாங்க இல்லை சார் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் தான் என் பிறப்பு நான் தான் என் வேலை நான் என்ன செய்கிறது ஒரு வேலை எடுத்து ஒரு வேல் வேல் அந்த வேல் வாங்கி உங்கள் வண்டி முன்னாடி ஸ்தாபனம் குத்திக்கிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அவிட்ட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று இந்த வேலை சொருகி இறைவனை வெளிப்பட வேண்டும் தினமும் வேல் பதிகம் அல்லது சஷ்டி கவசம் போன்ற முருகப்பெருமானுடைய பூஜைகளை செய்து வர மு மேசராசிக்காரர்கள் மாபெரும் சிறப்பை காண்பீர்கள் சுக்கர பயிற்சி உங்களுக்கு சிறப்பான ஒரு பண வரவையும் குடும்ப நலனையும் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் ஸோ தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கணும் கேட்டுட்டே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது குருஜி கீழே போய்ட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு பண்ணிக்கோங்க உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே விஷ்ணுமாயா சாத்தனுக்கு இங்கே மட்டும்தான் ஆலயம் இருக்கிறது இங்கே தினசரி பூஜைகளும் வேள்விகளும் வேலையில்லை குழந்தில் கஷ்டம் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் வேள்விகள் செய்து தருகிறோம் இதுக்கு நீங்கள் புக் பண்ணி வேள்விகளும் செய்து கொள்ளலாம் தொடர்ந்து மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்